ஒன்றே குலம் ஒருவனே தேவன், ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற ஞான பிரம்மாண்டமான அருட்பொழிவை தினம்தோறும் பல்வேறு விதமான கூறுகளில் ஓம் தீக்ஷா யூடியூப் சேனலில் விதைத்து வருகின்றோம். அப்படி தொட்டு தொடர்ந்த இந்த ஞான பிரசாதத்தை இந்த பிரபஞ்சத்திற்கு வழங்கக்கூடிய வாய்ப்பினை அளித்த ஆதி பரம்பொருளாய் விளங்கும் மகாஸ்ரீ இருப்பு எனும் தோன்றா பெருநிலைக்கு அடியேனின் நன்றிகளை சமர்ப்பணம் செய்து, சர்க்குரு மணிமாலையை வாசித்தால் நமக்கு என்ன கிடைக்கும்? சர்க்குரு மணிமாலையின் பயன் என்ன? அது சொல்ல வந்த நூற்பயன் என்ன? பிறவியின் பயன் என்ன? பிறவி பெரும் பயன் என்ன? ஜென்ம லாபம் என்ன என்ற கேள்விகளுக்கான விடையை இந்த விருத்தம் செவிகுளிர உங்களுக்கு சொல்லித் தருகிறது. இதை உள்வாங்கும் ஒவ்வொரு உயிர் துளிகளுக்குள்ளும் ஞான சர்க்குரு பெருமான் ஓங்குதலுக்கான ஞான பிரம்மாண்டத்தை உங்கள் உயிர் மையத்திற்குள் விதைக்க உங்கள் வாசல் தேடி வருவார். நான் மட்டுமே குரு, நான் தந்தது மட்டுமே தீட்சை, நானே கடவுள் என்று சொல்லக்கூடிய யாரும் சர்க்குருவல்ல. நமக்குள் இருக்கக்கூடிய பிரம்மாண்டத்தை நீ மதிப்பு மிக்கவன், நீ ஞான பிரம்மாண்டத்திற்கு தகுதியானவன், நீயே அந்த பரபிரம்மத்தை உணரக்கூடியவன் என்ற உண்மையை உனது செவிக்குள் எந்த உயிர்த்துளி ஊற்றுகிறதோ அவர் உன்னைக்கு வழிகாட்டி உன்னை தலை சிறந்த இடத்திற்கு அழைத்துச் செல்லக்கூடிய ஞான சர்க்குருவாக விளங்குவார். அப்படி எங்களுக்கு வாய்த்த அந்த சர்க்குரு பெருமான் தான் ஞான சர்க்குருநாதர் மச்சமுனி கோத்திரர் வழிவந்த முத்தொளி பாவா என்று சொல்லக்கூடிய சையத் முகமது ஐயா அவர்களை பற்றி இந்த சர்க்குரு மணிமாலை மிகுந்த கண்ணியத்தோடு ஐயாவினுடைய புகழை சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற இந்த ஞான பிரம்மாண்டத்திலே குருவின் புகழை குன்றேறி கூவக்கூடிய ஓர் அற்புதத்தை விதைத்திருக்கிறது. என் நேசம் மிகுந்த ஜீவப்பிறவியர்களே, யாரும் தன்னை குருவென்று சொல்லிக்கொண்டு உங்களை அடிமைப்படுத்த நினைப்பவர்களை புறம் தள்ளி வாருங்கள். அச்சுறுத்தல் ஆன்மீகம், ஆடம்பர ஆன்மீகம், அலங்கோல ஆன்மீகம், ஆர்ப்பாட்ட ஆன்மீகம் என்ற எல்லா குப்பைகளையும் உதறிவிட்டு பரிசுத்தமான ஞான பிரம்மாண்டத்தின் இருப்பு நிலையை, காலாதீத பிரம்மாண்டத்தை உணர்த்தக்கூடிய சத்குரு உங்கள் வாசல் முன் வந்து நிற்க இந்த அற்புதமான சத்குரு மணிமாலை சூரிய கீர்த்தனைகள் ஆயிரத்தின் மூலமாக இந்த ஓம் தீக்ஷா யூடியூப் சேனலில் விதைக்கின்றோம். இந்த நூற்பயனை அடியேனும் கனிவகை ஆய்வு ஆய்வு நெறியாளர் திருமதி விஜயலட்சுமி அம்மா அவர்களும் பாடி இந்த பிரபஞ்சத்திற்கு சமர்ப்பணம் செய்கின்றோம். சத்குரு மணிமாலையின் நூற்பயன். இருபத்தி ஐந்தாய் மிளிரும்
இருபத்தி ஐந்தாய் மிளிரும்
இனிய நற்கவியை பாடி
இனிய நற்கவியை பாடி
குருபக்தியோடு வாழும்
குருபக்தியோடு வாழும்
குன்றான மனிதர்க்கெல்லாம்
குன்றான மனிதர்க்கெல்லாம்
இருபத்து ஐந்தாய் மிளிரும்
இருபத்தி ஐந்தாய் மிளிரும்
இனிய நற்கவியை பாடி
இனிய நற்கவியை பாடி
குருபக்தியோடு வாழும்
குருபக்தியோடு வாழும்
குன்றான மனிதர்க்கெல்லாம்
குன்றான மனிதர்க்கெல்லாம்
திருவான பாதம் காட்ட
திருவான பாதம் காட்ட
தேடியே வருவார் குருவே.
தேடியே வருவார் குருவே.
திருவான பாதம் காட்ட
திருவான பாதம் காட்ட
தேடியே வருவார் குருவே.
தேடியே வருவார் குருவே.
கருவான கவிமேல் ஆணை
கருவான கவிமேல் ஆணை
கருவட்ட ஆணை இஃதே.
கருவட்ட ஆணை தே.
திருவான பாதம் காட்ட
திருவான பாதம் காட்ட
தேடியே வருவார் குருவே.
தேடியே வருவார் குருவே.
கருவான கருமேலாணை
கருவான கருமேலானை.
கருவட்ட ஆணை தே.
கருவட்ட ஆணை இஃதே.
சகலமும் சித்தி பெறும்.
சகலமும் சித்தி பெறும்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.